ஒரு yogiyin suyasarithai புத்தகத்தில் இன்னைக்கு அத்தியாயம் 2 தான் பார்க்க போகிறோம். எனது அன்னையின் மறைவும் மாயத்தாயத்தும். என்னோட அண்ணனுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறதுல என்னுடைய அன்னை அடங்காத ஆர்வம் கொண்டிருந்தாங்க. அனந்தாவோட மனைவி முகத்தை நான் பார்த்துட்டா போதும், இந்த பூலோகத்துடைய ஸ்வர்க்கமே எனக்கு கிடைச்ச மாதிரி தான். இந்த மாதிரி அடிக்கடி அவங்க சொல்கிறத நான் பார்த்துருக்கேன். அனந்தாவோட நிச்சயதார்த்தத்து போது எனக்கு வயசு கிட்டத்தட்ட ஒரு 11 இருக்கும். அன்னை விவாக ஏற்பாடுகளை மகிழ்ச்சியாக மேற்பார்வையிட்டு கல்கத்தாவில் இருந்தாங்க. நானும் என்னோட தந்தையும் மட்டும் வட இந்தியாவில் இருக்கிற பிரெய்லியில் எங்களோட வீட்டில் இருந்தோம். லாகூரில் 2 வருஷங்கள் வசித்ததுக்கு அப்புறமா என்னுடைய தந்தைக்கு அங்கே மாற்றலாகி இருந்துச்சு. அதனால நாங்கள் அங்கே இருந்தோம். நான் முன்னாடியே என்னுடைய 2 மூத்த சகோதரிகளான ரோமா, உமா அவங்களுடைய திருமண வைபவங்களை நான் பார்த்துருக்கேன். ஆனால் மூத்த மகனான அனந்தாவுக்கு இந்த விவாக ஏற்பாடுகள் உண்மையிலே ரொம்ப விரிவாக நடந்துச்சு. தினந்தோறும் தொலைதூர வீடுகள்ல இருந்து கல்கத்தா வந்து சேர்ற கணக்கற்ற உறவினர்களை அன்னை வரவேற்றுக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் புதுசாக வாங்கியிருந்த பெரிய வீட்டில் சௌகரியமாக தங்க வச்சிருந்தோம். விருந்துக்கு வேண்டிய தின்பண்டங்கள், மணப்பெண் வீட்டுக்கு அனந்தாவை அழைச்சி செல்வதற்கு ஆடம்பர ஆசனம், வண்ண தீப வரிசைகள், காகித அட்டையில் செய்யப்பட்ட பெரிய யானைகள், ஒட்டகங்கள், இந்திய வாத்திய இசைகள், வேடிக்கை காட்டுறவங்க, புராதன விவாக சடங்குகளை செய்ய புரோகிதர்கள்னு எல்லாரும் தயாராக இருந்தாங்க. நானும் என்னோட தந்தையும் சடங்குக்குரிய நேரத்தில் குடும்பத்தோட சேர்றதுக்கு உற்சாகத்தோட நாங்கள் ஆயத்தம் செஞ்சிட்டு இருந்தோம். ஆனாலும் அந்த முக்கியமான நாளுக்கு முன்னாடி நாள் நான் ஒரு கெட்ட நிமித்தமான ஒரு தோற்றத்தை பார்த்தேன். பிரெய்லியில் நான் ஒரு நாள் என்னுடைய அப்பாவும் நானும் நடுராத்திரியில் எங்கள் வீட்டு வெளிக்கூடத்தில் படுத்து உறங்கிட்டு இருந்தப்ப படுக்கை மேலே கொசு வலையில் விசித்திரமான ஒரு படபடப்பால் நான் எழுப்பப்பட்டேன். அந்த மெல்லிய திரைகள் அப்படியே கொஞ்சம் நகர்ந்ததும் என்னோட அன்னையுடைய அன்பு உருவத்தை நான் பார்த்தேன். உன்னோட தந்தையை எழுப்பு, என்னை பார்க்கணுன்னா இன்னைக்கு காலையில் 4 மணிக்கு புறப்பட்டு முதல் ரயிலை பிடிங்க, கல்கத்தாவுக்கு உடனே வந்து சேருங்க. இதை மட்டும் சொல்லிட்டு அந்த ஆவி உருவம் மறைஞ்சிருச்சு. அப்பா அப்பா அம்மா இறந்துக்கிட்டு இருக்காங்க நான் சொன்ன அந்த குரல்ல திடுக்கிட்டு அவரு முழிச்சு பார்த்தாரு. அந்த அவல செய்தியை நான் விம்மிக்கிட்டே அவர்கிட்ட சொல்லி முடித்தேன். உன்னோட மனப்பிரமையை பற்றி நீ கவலைப்படாத, உன்னோட தாயார் நல்ல ஆரோக்கியத்தோடு தான் இருக்காங்க, ஏதாவது கெட்ட செய்தி வந்தால் நம்ம நாளைக்கு புறப்படுவோம் அப்படின்னு அப்பா சொல்லிட்டாரு. இப்போதே புறப்படாததற்கு உங்களை நான் மன்னிக்கவே போறதில்லை அப்படின்னு அந்த மிகுந்த வேதனை மிகுந்த அந்த வார்த்தைகளை நான் கசப்போட பேசினேன். நான் உங்களை மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்னு அந்த கவலை தோய்ந்த அந்த காலை பொழுதே அந்த சொற்கள் வந்து என்கிட்ட இருந்து வந்துச்சு. அன்னையோட உடல்நிலை கவலைக்கிடம் விவாகம் ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தபால் வந்துச்சு. தந்தையும் நானும் கலக்கத்தோட கிளம்பணும். என்னோட சித்தப்பா நாங்கள் வர்ற வழியிலேயே வண்டி மாறுற இடத்துல எங்களை சந்திச்சாரு. ஒரு ரயில் வண்டி எங்களை நோக்கி பேரிரைச்சலோட வேகமாக வர்றது தெரிஞ்சுது. என்னோட உள்மன கொந்தளிப்பில் அந்த ரயில் பாதையில் குதிச்சிடலாமான்னு திடீர்னு ஒரு எண்ணம் வந்துச்சு.
என்னோட அன்னையை பறி கொடுத்ததுனால திடீர்னு சூன்யமாகிட்ட இந்த உலகத்தை பொறுத்து கொள்ள முடியாதுங்கிற மாதிரி எனக்கு தோண ஆரம்பிச்சிருச்சு. இந்த உலகத்திலே ரொம்ப சிநேகமுடையவரான என்னோட தாயை நான் நேசிச்சு வந்தேன். ஆறுதலான அவரோட கரிய விழிகள் தான் என்னோட குழந்தை பருவத்தில் சின்ன சின்ன துன்பங்கள் ஏற்பட்டப்போ அது எனக்கு அடைக்கலமாக இருந்துச்சு. அவங்க இன்னும் உயிரோட இருக்காங்களா? என்னோட சித்தப்பா கிட்ட நான் கடைசி கேள்விக்காக நின்றுட்டு இருந்தேன். என்னோட முகத்துல இருந்த நம்பிக்கை இழந்த நிலையை புரிஞ்சுக்கிட்ட அவங்க நிச்சயமா உயிரோடு தான் இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நான் அவரை கொஞ்சம் கூட நம்பவே இல்லை. நாங்கள் கல்கத்தா வீட்டை அடைஞ்சதும் மரணம் அப்படிங்கிற ஒரு திடுக்கிடும் மர்மம் தான் எதிர்பட்டது. நான் அப்படியே உயிரற்றவன் போல சரிஞ்சிட்டேன். என்னோட இதயம் சமாதானம் அடையிறதுக்கு எவ்வளவோ ஆண்டுகளாச்சு. என்னோட கதறல்கள் ஸ்வர்க்கத்தோட கதவுகளை தாக்கி கடைசியில தெய்வீக அன்னைய அழைச்சிட்டு வந்துச்சு. அவங்களோட சொற்கள் தான் என்னோட மனப்புண்களை முழுவதுமா ஆற்றுச்சு. உன்னை ஒவ்வொரு பிறப்புலையும் அநேக தாய்மார்களுடைய மென்மையான அன்பின் மூலமா பாதுகாத்து வந்தது நான் தான். நீ இழந்து தேடுற அந்த இரு அழகிய கருமையான விழிகளை என்னில் காண்பாய். அன்புக்குரிய அன்னையுடைய தகன கிரியைகள் முடிஞ்சதுக்கப்புறம் நானும் என்னோட தந்தையும் பிரெய்லிக்கு திரும்பணும். ஒவ்வொரு நாளும் அதிகாலை நேரத்தில் பங்களாக்கு முன்னாடி மென்மையாக இருக்கிற அந்த பசும் புல் இருக்கிற அந்த தரையில் அங்கே இருக்கிற ஒரு பெரிய பவழ மல்லிகை மரத்தடியில் நான் சோக நினைவு யாத்திரைக்கு போவேன். மனசுல கவிதை உணர்வு ஊறும்போது அந்த புல் வெளி பீடத்தில் வெண்மையா சிவோலி மரங்கள் தாங்களாகவே பக்தியோட உதிர்வதை நான் பார்த்தேன். காலை பனித்துளியில என்னோட கண்ணீர் கலக்கும்போது வினோதமான வேற்றுலக ஒளி அங்க வைகறை பொழுதுல வெளிப்படுறத நான் அடிக்கடி பார்த்தேன். இறைவனுக்காகவே தீவிர ஏக்கம் என்னோட மனசுல ஏற்பட்டுச்சு. இமயத்திற்கு பலமாக ஈர்க்கப்படுவதை நான் உணர்ந்தேன். என்னோட ஒன்றுவிட்ட சகோதரர் ஒருத்தர் பிரெய்லியில் நான் பார்த்தேன். அவர் ரொம்ப அண்மையில தான் அந்த புனித மலை சிகரங்களுக்கு சென்று திரும்பியிருந்தார். நான் ஆவலோட அந்த மலை சிகரங்களில் வசிக்கும் யோகிகளை பற்றியும் சுவாமிகளை பற்றியும் அவர் சொல்கிறது எல்லாத்தையும் ஆவலோட கேட்டேன். எங்கள் வீட்டுக்கு என்னோட சொந்தக்காரர் ஒருத்தருடைய சின்ன மகனான துவாரகா வந்திருந்தான். அவன்கிட்ட நான் இமாலயத்துக்கு ஓடிடலாமா அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு அவன் கொஞ்சம் கூட ஒத்துக்கவே இல்லை. ஆனால் நாங்கள் பேசிகிட்டு இருக்க இந்த விஷயத்த அனந்தா கேட்டுட்டு அதை சிரிக்காம கங்கணம் கட்டிட்டு கேள்வியாக கேட்டான், எங்கே உன்னோட காவி உடை? அது இல்லாமல் நீ சாமியார் ஆக முடியாதே. ஆனால் அவன் சொன்ன இந்த சொற்களால் என்னால் விவரிக்க முடியாத அளவுக்கு நான் மகிழ்ச்சி அடைஞ்சேன். அவன் சொன்ன அந்த சொற்களை நான் சந்நியாசமாகி பாரதம் முழுவதும் சுற்றுவது போன்ற தெளிவான காட்சியை என்னோட கண் முன்னாடி கொண்டு வந்துச்சு. ஒருவேளை என்னோட முற்பிறப்பின் நினைவுகளை எழுப்பி இருக்கலாம். எப்படியோ நெடுங்காலமா இந்த சந்நியாச உடை அப்படிங்கிறது காவி உடை தானே. ஒரு நாள் நான் காலையில துவாரகா கிட்ட பேசிட்டு இருக்கும்போது எனக்குள்ள எழுந்த அந்த இறை அன்பு மடைத்திருந்த வெள்ளம் போல பெருகுச்சு.
என்னோட பேச்சை அவன் ஓரளவு கவனிச்சாலும் நான் முழு மனசோட என்னோட ஒவ்வொரு சொல்லையும் நான் கவனிச்சு கேட்டுட்டு இருந்தேன். அன்னைக்கு பிற்பகல் என்ன பண்ண, நான் இமாலயத்தோடைய அடிவாரத்தில் இருக்கிற நைனிதாலை நோக்கி ஓடிட்டேன். ஆனால் என்னோட அண்ணா அனந்தா தீர்மானமாக என்னை தொடர்ந்து வந்துட்டான். அதனால நான் வருத்தத்தோட பிரேலி திரும்ப வேண்டியதாக ஆயிடுச்சு. அதிகாலையில் நான் வழக்கமாக செல்கிற சிவோலி மரத்தடி யாத்திரை மட்டும்தான் எனக்கு அனுமதிக்கப்பட்டுச்சு. என்னோட இதயம் நான் இழந்த இரு தாய்களுக்காக அழுதது. ஒன்று மனித உருவில் இருக்கிற அன்னை, இன்னொருவர் தெய்வீக அன்னை. எங்கள் குடும்ப பிணைப்பில் அன்னையோட மரணத்தால் ஏற்பட்ட இழப்பு ஈடு செய்ய முடியாததாக ஆயிடுச்சு. தந்தை அவரோட வாழ்க்கையில மீதி இருக்கிற நாட்கள் அவர் மறுமணம் செய்யவே இல்லை. தன்னோட குழந்தைகளுக்காக தாயும் தந்தையுமா செயல்பட வேண்டிய கடினமான பொறுப்பை அவர் ஏத்துக்கிட்டாரு. ரொம்ப அன்பானவராகவும் நெருக்கமானவராகவும் இருந்தார். அமைதியோட உள் நோக்கத்தோட குடும்ப சிக்கல்கள் எல்லாத்தையும் தீர்த்து ரொம்பவே எங்களை நல்லா பார்த்துக்கிட்டாரு. அவரோட அலுவலக நேரத்துக்கு அப்புறம் ஒரு துறவியை போல தான் ஒரு தனி அறைக்குள்ளே போய் அமைதியாக கிரியா யோகா சாதனையில் ஈடுபட்டார். தாய் மறைஞ்சதுக்கு அப்புறம் அவருக்கும் பணிவிடை செய்யறதுக்காக ஒரு வேலை நிமித்தமாக ஒருத்தரை நம்ம அமர்த்தலாம் அப்படின்னு நான் முயற்சி செஞ்சேன். ஆனால் வேலை செய்யறதுக்கு வேலையாட்கள் யாரும் எனக்கு வேண்டாம், எனக்கு பணிவிடை செய்யறதெல்லாம் உன்னோட அன்னையோடைய முடிஞ்சிருச்சு, வாழ்நாள் முழுவதும் இனிமே நிலச்சிருக்கக்கூடிய அந்த அன்பான கண்களை நினச்சிக்கிட்டே நான் வாழ்ந்துடுவேன், இன்னொரு பெண்கிட்டிருந்து வரக்கூடிய பணிவிடைகளை என்னால் ஏற்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. எங்கள் அண்ணனோட மறைவுக்கு 14 மாதங்களுக்கு அப்புறம் எங்கள் அன்னை எனக்காக ஒரு முக்கியமான செய்தி ஒன்றை விட்டு சென்றிருப்பதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவங்க மரணப்படுக்கையில் இருந்தப்ப அவங்க பக்கத்தில் இருந்த அனந்தா கிட்ட தான் அந்த செய்தியை சொல்லியிருக்காங்க. ஒரு வருஷத்துக்குள்ளேயே அந்த செய்தியை சொல்ல சொல்லி தான் என்னுடைய தாய் சொல்லியிருக்காங்க. ஆனால் எங்கள் அண்ணன் தான் காலங்கடத்திட்டான். என்னோட தாய் அவனுக்காக பார்த்து வச்சிருந்த பெண்ணை மனம் செஞ்சு கொள்ள சீக்கிரமாக அவன் பிரேலியை விட்டு கல்கத்தாவுக்கு புறப்பட வேண்டி இருந்துச்சு. ஒரு நாள் மாலை அவன் என்ன என் பக்கத்தில் வர சொல்லி கூப்பிட்டான். முகுந்தா, உன்கிட்ட சில விசித்திரமான செய்திகளை சொல்ல நான் தயங்கிட்டு இருக்கேன். அனந்தாவோட குரல்ல ஆற்றாமை தோணி ஒலிச்சுது. வீட்டை துறக்கிற உன்னோட ஆவலை எங்க நான் அதிகரிச்சிருவனோ அப்படின்னு பயந்துட்டேன். எப்படியும் நீ இறை ஆர்வத்துல தான் துடிச்சுக்கிட்டு இருக்க. சமீபத்துல நீ இமயத்துக்கு போகிற வழியில உன்னை நான் பிடிச்சப்ப நான் ஒரு தீர்மானமான முடிவுக்கு வந்துட்டேன். என்னோட புனிதமான வாக்குறுதியை நிறைவேற்றுறதுக்கு இனிமேலும் நான் தள்ளி போடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன பெட்டியை கொடுத்து அன்னை சொல்லி சென்ற அந்த செய்தியை அவன் சொன்னான். என்னோட அன்பார்ந்த மகனே முகுந்தா, இந்த சொற்கள் என்னோட கடைசி ஆசிகளாகட்டும். உன்னோட பிறப்புக்கு அப்புறமா நடந்த சில சம்பவங்களை உன்கிட்ட சொல்ல வேண்டிய தருணம் வந்துருச்சு. நீ கை குழந்தையா இருந்தப்பவே உனக்கு விதிச்சிருந்த பாதைய நான் நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ நீ சின்ன பிள்ளையா இருக்கும்போது உன்னை காசியில வசிச்ச என்னோட குரு கிட்ட கூட்டிட்டு போயிருந்தேன்.
ஆழ்ந்த தியானத்துல இருந்து அவர் நிறைய சீடர்களோட கூட்டத்துல இருந்ததுனால என்னால் அவரை சரியா பார்க்க கூட முடியல. நான் உன்னை தட்டி கொடுத்தபடி அந்த கூட்டத்துல அவர் உன்னை பார்க்கும்படி பிரார்த்தனை செஞ்சேன். மௌனமா என்னோட பக்தி நிரம்பிய கோரிக்கை தீவிரமான தருணத்துல அவர் கண்களை திறந்து பக்கத்துல வரும்படி கையசைச்சாரு. மற்றவங்க எல்லாரும் எனக்கு வழிவிட்டாங்க. நானும் அவரோட திருவடிகளை பணிஞ்சேன். லகிரி மகாசாயர் உன்னை தன்னுடைய மடியில வச்சுக்கிட்டாரு. அவர் உனக்கு ஞான உபதேசம் பண்ற வகையில தன்னோட கைகளை நெற்றி மேல வச்சாரு. இளந்தாயே, உன்னோட மகன் ஒரு யோகி ஆவான். ஆன்மீக ஆற்றலால அவன் அநேக ஆன்மாக்களை இறைவனோட சாம்ராஜ்யத்துக்கு கொண்டு செல்வான். எல்லாம் அறிஞ்ச குரு தன்னுடைய ரகசிய பிரார்த்தனைக்கு செவி சாய்ச்சதை நினைச்சு ரொம்பவே நான் சந்தோஷத்துல துள்ளுனேன். நீ பிறக்கிறதுக்கு கொஞ்ச வருஷத்துக்கு முன்னாடியே உனக்கு பிறக்க போற குழந்தை என்ன பின்பற்றுவான் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் மகனே, நீ உன்னோட அறையில படுக்கையில உட்கார்ந்து இறை பேரொளிய தரிசிச்சத நானும் உன்னோட மூத்த சகோதரியும் பார்த்துருக்குறோம். உன்னோட சிறு வதனம் ஒளிமயமா இருந்துச்சு. நீ இறைவனை தேடி இமயத்திற்கு போகிறதா அடிக்கடி நீ சொல்லும் போதெல்லாம் உன்னோட குரல்ல இரும்பு மாதிரி உறுதியான தீர்மானம் ஒலிச்சுது. அன்பார்ந்த மகனே, இந்த மாதிரியான நிமித்தங்கள்னால உன்னோட பாதை உலக ஆசையிலிருந்து வெகு தூரம் விலகி இருக்கு அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். என்னோட வாழ்க்கையில நடந்த இன்னொரு குறிப்பிடத்தக்க சம்பவமும் அதை உறுதிப்படுத்துச்சு. இந்த மரணப்படுக்கை செய்தியை அளிக்கும்படி அது என்ன தூண்டுச்சு. அந்த சம்பவம் பஞ்சாப்ல ஒரு மகானோட நிகழ்ந்த சந்திப்பு தான். நம்ம குடும்பம் லாகூர்ல வசிச்சுட்டு இருந்தப்ப ஒரு நாள் காலையில வேலைக்காரன் என்னுடைய அறைக்கு வந்தான். அம்மா, ஒரு முன்பின் தெரியாத சாது வந்திருக்காரு, அவர் உங்களை தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு சொன்னான். இந்த எளிய சொற்கள் என்னுடைய ஆழ்மன தந்திகளை தொட்டது. நான் உடனே அந்த விருந்தாளியை வரவேற்க போனேன். அவர் அடிகளை பணியும் போது என் முன்னாடி நிற்கிறவர் ஒரு மெய்யான தெய்வ மனிதர் அப்படிங்கிறத நான் உணர்ந்தேன். தாயே, பெரும் ஞானிகள் உன்னோட பூலோக வாழ்க்கை முடியறதுக்கு இன்னும் அதிக காலம் இல்லை அப்படிங்கிறத தெரியப்படுத்த விரும்புகிறாங்க. நீங்க அடுத்த தடவை நோயுறும்போது அதுவே உங்க ஆயுள் முடிவை குறிக்கும். அவங்களோட சொற்களுக்கு அப்புறம் ஒரு மௌனம் நிலவுச்சு. அப்போ எனக்கு எந்த விதமான அச்சமும் உண்டாகலை. மாறாக பேர் அமைதியோட அதிர்வை நான் உணர்ந்தேன். கடைசியில் அவர் மறுபடியும் என்கிட்ட சொன்னாரு, ஒரு வெள்ளி தாயத்தை காப்பாற்றுற பொறுப்பை நீ ஏற்கணும். நான் அதை இன்னைக்கு உன்கிட்ட தரதா இல்லை. நான் சொல்கிற அந்த உண்மையை நிரூபிக்கிறதுக்காக நாளைக்கு நீ தியானம் செய்யும்போது அந்த தாயத்து தானாகவே உன்னோட கைக்குள்ள வந்து சேரும். உன்னோட மரணப்படுக்கையில் நீ உன்னோட மூத்த மகன் அனந்தா கிட்ட அவன் ஒரு வருஷம் அந்த தாயத்தை வச்சதுக்கப்புறம் உன்னோட ரெண்டாவது மகன் அதை வச்சிருக்கும்படி தெரிவிக்கணும்.
முகுந்தன் பெரிய ஞானிகள் கிட்ட இருந்து அந்த தாயத்தோட பொருளை தெரிஞ்சுக்குவான். அவன் உலக ஆசைகளை முற்றும் துறந்து கடவுளை நோக்கி தீவிர நாட்டத்தோட செல்ல தயாராகிற தருணத்துல அது அவன் கையில கிடைக்கணும். சில வருஷங்கள் அவன் அந்த தாயத்தை வச்சிருந்து அதோட பலனை அவனுக்கு கிடைச்சதுக்கு அப்புறமா அது மறைஞ்சிரும். எவ்வளோ ரகசியமான இடத்துல வச்சிருந்தாலும் அது எங்கிருந்து வந்துச்சோ அங்கேயே திரும்பிரும். நான் அவருக்கு காணிக்கை கொடுத்து மிக்க மரியாதையோட அவரை வணங்கிக்கிட்டேன். நான் கொடுத்த எதையுமே அவர் பெற்றுக்கொள்ளாம ஆசி கூறி புறப்பட்டாரு. மறுநாள் மாலை நான் கூப்பிய கரங்களோட தியானத்துல உட்கார்ந்திருந்தப்ப அந்த சாது சொன்ன மாதிரியே ஒரு வெள்ளி தாயத்து என்னோட உள்ளங்கையில தோன்றுச்சு. அது என்னோட கையில இருக்கு அப்படிங்கிறது ஒரு குளிர்ந்த உணர்ச்சியால நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதை 2 வருஷங்களுக்கு மேலாக விழிப்போட அதை நான் காத்து வந்தேன். இப்போ அனந்தாவோட பாதுகாப்புல நான் விட்டு செல்றேன். எனக்காக வருந்தாத, ஏன்னா நான் பரம்பொருளோட என்னோட குருதேவரால அழைத்து செல்லப்பட்டிருப்பேன். குழந்தாய், நான் விடை பெறுகிறேன். அன்னை பராசக்தி உன்னை காப்பாள். அந்த தாயத்து கிடைச்சதும் ஒரு ஞான பேரொளி என்னை பற்றியது. உறங்கி கிடந்த பல நினைவுகளோட எழுச்சி எனக்கு கிடைச்சது. அந்த தாயத்து ஒரு புராதன விந்தை பொருள். வட்ட வடிவுல சமஸ்கிருத எழுத்துக்களால நிரம்பி இருந்துச்சு. மறைமுகமா என்னை வழிநடத்தி வந்த முற்பிறவிகளின் ஆசான்கள் கிட்ட இருந்து அது வந்திருக்கும் அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுல இன்னொரு விசேஷமும் இருக்கதான் செஞ்சுது. ஆனா ஒரு தாயத்தின் மகிமைய ஒருத்தர் முழுவதுமா சொல்ல முடியாது. அந்த தாயத்தை என்னோட வாழ்க்கையில நான் மிகுந்த துன்பமான சூழ்நிலையில இருந்தப்ப அது எப்படி மாயமா மறைஞ்சிச்சு அப்படிங்கிறது பத்தியும், அதோட இழப்பு என்னோட குருவை அடையிறதுக்கு வழிகாட்டியா இருந்ததை பத்தியும் நம்ம அடுத்த அத்தியாயத்துல பார்க்கலாம். இமயத்தை அடையணும் அப்படின்ற அந்த முயற்சிகள் மட்டும் எனக்கு இருந்துகிட்டே இருந்துச்சு.